இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பஸ்ஸில் அப்படி தான் நான் போய்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு நபர்கள் வந்து சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அவங்க என்ன சொல்லி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு குழந்தைகளோட வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எனக்கு அங்கே வேலை போல் அதிகமாக இருக்கு. காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடணும். எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடகிட அப்படின்னு எல்லாமே வந்து ஹோட்டலுக்கு தேவையானதை எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, காலையில் பூரி, சப்பாத்தி, தோசை அப்படின்றதுல வந்து என்னோட பங்களிப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடும் அதே மாதிரி தான். மதியமும் என்னை வந்து அதே மாதிரி சாப்பாடு வெவரைட்டிஸ் நிறையாவே அது பூராமே நாங்கள் வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் வேலை பார்க்குற இடம் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய கம்பெனிக்கு பக்கத்தில் இருக்கனால கம்பெனிலேருந்து நிறைய பேர் வந்து சாப்பிடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கனால என்னால் வந்து அவங்களுக்கு சமைச்சு போடுறது ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. வேலைக்கு ஆளுங்க 2 பேர் 3 பேர் வச்சுக்கிட்டாலும் கூட எங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட்டுங்கிறது கிடையவே கிடையாது. நைட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா டிஃபன் எல்லாமே முடிஞ்சு நான் நைட்டு தூங்குறதுக்கு 10, 11 மணி ஆயிடுது. இப்படி என்னோட வாழ்க்கை போயிடுது. என்னோட கனவு எல்லாமே இதில் வந்து மாறி போயிருதுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுனாங்க. ஹஸ்பண்டை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவருக்கு வந்து பணம் தான் முக்கியம். பணம் பணம் அப்படின்ற மாதிரியே தான் அவர் எந்நேரமும் இருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பங்களா ஆகணும், ஆடம்பரமாக வாழணும், பெரிய அளவில் நம்ம முன்னேறணும் அப்படி தான் நினைக்கிறாரு. ஒழிச்சு தன்னோட மனைவியை நம்ம சந்தோஷமா வச்சுக்கிறோம், தான் பிள்ளைங்க கூட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் அவர் மனசுல கொஞ்சம் கூட துளி கூட இல்லை. இது வந்து எனக்கு ஒரு பெரிய ஏக்கமாகவே இருந்துச்சு. என்னடா இதை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நானும் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே வந்து கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு பையன் கூட வந்து எனக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. ஆரம்பத்தில் வந்து அந்த பையன் வந்து என்கிட்ட வந்து அன்பாக பழகுற பார்த்து எனக்கு அந்த பையனில் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு கட்டத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன்கிட்ட வந்து இந்த மாதிரி என்னுடைய நிலைமைகளை எடுத்து சொன்னேன். அந்த பையன் அதுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் வந்து பேசாமல் வந்து உங்கள் குழந்தைகளை கூப்பிட்டுட்டு என் கூட வந்துருங்க, நம்ம வேற ஒரு ஊரில் போய் நம்ம இருந்துக்கலாம், நானும் படிச்சிருக்கேன், எனக்கும் வேலை தெரியும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது நான் அந்த ஒரு தவறான முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகி போச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், என்னங்க இப்படி பேசிக்கிட்டீங்க நீங்கள், உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது சொல்கிறீங்க, அதுவும் உங்களுக்காக தான் அவரும் உழைச்சிக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறீங்க, பிரச்சனை உங்களுக்குள்ளே இருக்குது இல்லைன்னு நான் சொல்லலை, அதை அவர்கிட்டயே வெளிப்படையாக நீங்கள் பேசி அதை சரி பண்ணியிருக்கலாம்ல. அதை விட்டு விட்டு இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்து நீங்கள் போனீங்க அப்படின்னா இதுலேருந்து எப்படி உங்களால் மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க. நான் என்னங்க பண்ண முடியும், என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியல, நான் வந்து அவருக்கு எடுத்து சொல்கிற கட்டாயத்தில் ஆனால் எனக்கு நேரம் கூட எனக்கு கிடைக்கல. ஏன்னா எங்களுக்கு வந்து 24 ஹவர்ஸும் ஒர்க்கு அப்படின்ற மாதிரியே தான் இருக்கும். சார் ரெஸ்ட்டுங்கிறது வந்து எங்களுக்கு கம்பல்சரியாக இல்லவே இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கூட எங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. அப்போ நான் ஒரு ஐடியா பண்ண சொன்னேன். அதாவது வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்டை விட்டுட்டு அந்த பையன் கூட நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்து என்ன ஆகும்னா அவனே வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வந்து செக்யூரிட்டியாக இருப்பானா அப்படின்றது சொல்லவே முடியாது.
ஒரு கட்டத்தில் வந்து அவன் ஒரு பிரேக்கப் எடுத்துக்கிட்டான்னா உங்களோட லைஃப் என்ன ஆகுறது? அதனால் யோசிச்சு முடிவு பண்ணுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நகை நட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, பேக்கில் தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 பவுன் வரைக்கும் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லும்போது, நான் வந்து இந்த தப்பை வந்து நீங்கள் பண்ணாதீங்க, திரும்ப ரிட்டன் போங்க, போய் உங்கள் ஹஸ்பண்ட் கூட வந்து நீங்கள் ஓப்பனாக வந்து நீங்கள் பேசுங்க. உங்களுக்கான சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு சரியாக அமையும் போது உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறும். அதை விட்டு போட்டு அந்த பையன் கூட வந்து நீங்கள் அந்த மாதிரி வந்து தவறான முடிவு எடுத்துகிட்டு போயிருங்கன்னா அந்த லைஃப் லாங் வந்து உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா நீங்கள் ஒரு மேரிடு, அந்த பையன் வந்து ஒரு அன்மேரிடு, கண்டிப்பாக அவங்க வீட்டில் ஒத்துக்கிற மாட்டாங்க. இது உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும் அப்படின்ட்டு நான் சொல்ல ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவங்க யோசிச்சாங்க, சரிங்க நான் என்னோட முடிவை மாற்றிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு அந்த ட்ராவலிங் டைமில் வந்து நானும் அவங்களோட பேசிக்கிருந்த நேரமும் போயிடுச்சு. நான் வர வேண்டிய இடமும் வந்துருச்சு. நான் வந்து ஒரு ஃப்ரெண்டை பார்க்க தான் அவங்க ஊருக்கு நான் போயிருந்தேன். அதனால் வந்து எனக்கு வந்து அவங்க வந்து அதை வச்சு எனக்கு தெரியும் அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, அவங்க கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்ற விவரமெல்லாம் நான் வந்து பஸ்ஸிலே கேட்டுக்கிட்டதுனால அடுத்து வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 ஹவர், அதாவது 1 இயர் கழிச்சு நான் அந்த ஃப்ரெண்டை என்னோடய ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு நாங்கள் போயிருக்கும்போது யதார்த்தமாக வந்து அவங்கள நான் பார்க்க நேர்ந்தது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து அவங்களுடைய விஷயம் எல்லாமே எனக்கு மறந்து போயிடுச்சு. அவங்கள பற்றி வந்து எனக்கு எந்த இடத்துல எந்த ஞாபகமும் இல்லை. அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் போது அந்த இடத்துல வந்து நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, என் ஃப்ரெண்டோட போயிட்டு இருக்கும்போது அவங்கள வந்து யதார்த்தமாக பார்க்கும்போது அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்னங்க என்னை உங்களுக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் தான் நான் யோசிச்சேன், ஆமாம் நான் உங்களை வந்து நான் அந்த மாதிரி பஸ்ஸில் நான் பேசிக்கிட்டு வந்தாலும் தானே, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நல்லா இருக்கீங்க, இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இப்போ என்னோடய ஹஸ்பண்டோட தான் நான் சேர்ந்து ஒன்றா சந்தோஷமாக வாழ்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பிள்ளைகள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, எல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, எப்படி போயிட்டுருக்கு உங்களுடைய மெஸ்ஸு, அதாவது வந்து உங்கள் ஹோட்டல் அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் ஹோட்டலில் வந்து நல்லா ரன்னிங்காக போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஹோட்டலில் வந்து எல்லாத்துக்குமே ஆள் போட்டுட்டாரு. நான் வந்து வீட்டை விட்டு வெளியே வர்றதில்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அவரோட வந்து என்னோடய டைமிங்ஸ் வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்போ நான் அவங்கள்ட்ட நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அன்றைக்கி ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்திருந்தா கண்டிப்பாக வந்து உங்களுடைய அன்னைக்கு நீங்கள் வச்சுருக்க அந்த கிட்டத்தட்ட ஒரு 30 பவுன் நகை வந்து உங்களை நீங்கள் இழந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறியாக ஆகியிருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களை வந்து கூட்டு போன பையன் வந்து கண்டிப்பாக உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்கள் கூட வந்து நல்லா வாழ்க்கை கொடுக்கணுமா அப்படின்ட்டு அவன் நினைக்க கிடையாது. ஆனால் அவனுக்கு எல்லாமே வந்து உங்கள் காசு பணம் மேலே தான் அவனுக்கு அந்த ஆசைகள் இருந்தது தான் உண்மை. அதனால் வந்து தவறான முடிவு எடுக்காமல் நீங்கள் அதுலேருந்து மீண்டு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு நான் சொல்ல ஆரம்பித்தேன். அப்போ வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கண்டிப்பாங்க அதுதான் உண்மை. இனி வருங்காலங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து நான் மட்டும் இல்லை யாருமே எடுக்காதது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பயுமே வந்து நம்மளுக்குள்ளே வர பிரச்சனைகளை வந்து நாம் ஒரு நிமிஷம் நின்று நிதானமாக யோசிக்க ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை விட்டு நம்மளால் வெளியில் வர முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொன்னதில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் பக்குவமாக எனக்கு எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னாங்க.
ஒன்றுமே பிரச்சனை கிடையாதுங்க. நான் வந்து வந்து பொதுவாக வந்து ஒரு நல்ல விஷயத்த வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம வந்து அதை நம்ம வந்து சொல்லித்தரோம். ஏன்னா என்னோடய லைஃப்லேயும் எனக்கு வந்து சில நல்லவங்க வந்து நிறைய வந்து எனக்கு அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. என்னுடைய லைஃபுக்கும் அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்காங்க. அதுவே வந்து நாமளும் அடுத்தவங்களுக்கு சொன்னால் தான் அது நம்மளுக்கு ரொம்ப சரியாக இருக்கும் அப்படின்றக்காக தான் நான் அதை அவங்கள்ட்ட சொன்னேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட சொந்த ஊருக்கு வந்ததுக்கு முன்னாடி அவங்க முகம் கூட எனக்கு மறந்து போச்சு. ஆனால் என்னுடைய நினைவுகள் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இதை பற்றி நான் யோசிக்கும்போது கண்டிப்பாக நாமளும் சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்றதுல அது உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் வந்து ரொம்ப கேர் பண்ணி அந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய கவனங்கள் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு நேர் வழியாகவும் சரியான பாதையாகவும் தேர்ந்தெடுத்து மிக பொறுமையாக மிக சரியான பாதையை நோக்கி நம்ம போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அதை கடந்து நம்மளால் வெளில வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை எப்பயுமே நம்மளுக்குள்ள நம்ம ஒன்று வச்சுக்கிறணும். இந்த உலகத்தில் வந்து இந்த வானத்தில் வந்து எவ்வளோ மேகங்கள் சூழ்ந்து இருளடைஞ்சு நம்மளுக்கு ஒரு நேரம் வந்து ஒரு மிர்ச்சிகளை கொடுத்தாலும் சில நொடிகளிலே சில மணி நேரங்களிலே அந்த மேகங்கள் கலைஞ்சு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்துருது. அது மாதிரி தாங்க நம்மளோட லைஃபும். நாமும் எப்பயுமே வந்து இருளை கொண்டோ அல்லது நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனையை கொண்டோ நம்ம என்றைக்குமே பயந்துடக்கூடாது. நம்ம பயந்து ஓட ஆரம்பித்தோம்னா நம்ம ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம போகிற இடம் பூரா அந்த இருள் சூழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். நாம் இருக்கிற இடத்துல இருந்து அந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோ மூலியமாக என்னுடைய வியூவர்ஸ்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தாங்க.